எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி ரோமியோ பட விழாவில் இயேசு குறித்து பேசியதற்கு கிறிஸ்துவ சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் பன்முக திறமையாளராக இருக்கும் விஜய் ஆண்டனி இசையமைப்பாளராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். அதன் பின்னர் கதாநாயகனாக அறிமுகமாகி இதுவரை 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக 2016ஆம் ஆண்டு இயக்குனர் சசி இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடித்த பிச்சைக்காரன் திரைப்படம் சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்றது. அதேபோல் இவருடைய திரையுலக வாழ்க்கையில் இப்படம் மிகப்பெரிய திருப்புமுனையாகவும் அமைந்தது. இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை சுமார் 8 ஆண்டுகளுக்குப் பின்னர் நடிகர் விஜய் ஆண்டனியே இயக்கி நடித்தது மட்டுமின்றி இப்படத்தையும் தயாரித்திருந்தார். இப்படம் கடந்த ஆண்டு வெளியான நிலையில் முதலுக்கு மோசம் இல்லாத அளவுக்கு வசூல் செய்தது. தமிழகத்தை விட பிச்சைக்காரன் இரண்டாம் பாகம் படத்திற்கு தெலுங்கு திரையுலகில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த வெற்றியை பிச்சைக்காரர்களுக்கு நட்சத்திர ஹோட்டலில் விருந்து கொடுத்து கொண்டாடினார். அடுத்தடுத்து வித்தியாசமான கதைகளை மையமாக வைத்து எடுக்கப்படும் படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டும் விஜய் ஆண்டனி தற்போது ரோமியோ என்கிற படத்தில் நடித்துள்ளார். சமீபத்தில் இந்த படத்தின் போஸ்டர் ஒன்று வெளியான போது முதல் இரவு காட்சியில் கதாநாயகி மிருணாளினி மதுக்கோப்பையில் மதுவை ஊற்றுவது போல் இருந்தது. இதைத் தொடர்ந்து ரோமியோ படக்குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்த போது இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த விஜய் ஆண்டனி, மது என்பதில் ஆண் பெண் என வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. குடிப்பது அனைத்து பாலினருக்கும் பொதுவான ஒன்றுதான். முந்தைய காலத்தில் இருந்தே மது என்பது இருந்து வருகிறது. ஆனால் அதற்கு காலத்திற்கு ஏற்றாற்போல் நாம் தான் பெயரை மாற்றிக்கொள்கிறோம். புராணங்களில் கூட இயேசு கிறிஸ்து திராட்சை ரசத்தை குடித்துள்ளார். ராஜராஜ சோழன் காலத்தில் சோமபானம் என இதை குடித்து வந்தனர் என கூறினார். இவரின் இந்த பேச்சுத்தான் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இவரின் பேச்சுக்கு தமிழ்நாடு கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பு தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் கூறியுள்ளதாவது: திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி அவர்களுக்கு தமிழ்நாடு கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பின் கடும் கண்டனம். உலகெங்கும் வாழும் அனைத்து கிறிஸ்துவ பெருமக்களாலும் ஜாதி, மதம், மொழிக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பினராலும் போற்றப்படக்கூடியவர் தேவகுமாரன். கிறிஸ்துவர்களையும் இயேசு கிறிஸ்துவையும் இழிவுபடுத்தும் விதமாக எவ்வித ஆதாரமும் இல்லாமல் திராட்சை ரசத்தை போதை வஸ்துக்கு ஒப்பிட்டு இயேசு கிறிஸ்து மது குடித்தார் என்று பொதுவெளியில் பேசி கிறிஸ்துவ சமூகத்தினரின் மனதை புண்படுத்திய நடிகர் விஜய் ஆண்டனி பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையெனில் அவர் வீட்டு முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நடிகர் விஜய் ஆண்டனி இந்த விவகாரம் தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் முழு விளக்கமளித்துள்ளார். விஜய் ஆண்டனி பின்வருமாறு கூறியிருந்தார். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் திராட்சை ரசம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல, 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே புழக்கத்தில் இருந்ததுதான். தேவாலயங்களிலும் பயன்படுத்தப்பட்டது. இயேசு பிரானும் பயன்படுத்தியிருக்கிறார் என்று கூறியிருந்தேன். ஒரு பத்திரிகை நண்பர் என்னிடம் கேட்ட சில கேள்விகளைத் தொடர்ந்து நான் பேசியதை இணைத்து தவறாக அர்த்தப்படுத்தியதால் உங்களைப் போன்ற சிலர் மனம் புண்பட்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு வேதனை அளிக்கிறது. நான் தவறாக எதுவும் சொல்லவில்லை. நீங்களும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயேசுவை பற்றி தவறாக சித்தரிக்க எனக்கு கனவிலும் வராது என்று விளக்கமளித்துள்ளார். முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.